Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிப்பர் வந்து சிங்கிள் வீல் டிப்பர் தான், சேலம் டைப் டிப்பரு. சேஸ் எல்லாம் வந்து சேனல் சேஸ் தான் பாருங்கள். கட்டு டிப்பரு, கட்டெல்லாம் நல்லா ஹெவியாக தான் இருக்கும். நம்ம கொடுக்குறது எல்லாமே இதெல்லாமே நம்ம நேரில் எடுக்கிறது தான். நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். டயரெல்லாம் ரன்னிங்காக தான் கொடுக்குறாங்க. பம்ப் வந்து அஞ்சு டு ஏழு டன் வரைக்கும் கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. பிளாட்ஃபார்ம் பாருங்கள், பிளாட்ஃபார்ம் நல்லா தெளிவாக தான் இருக்குது. இந்த டிப்பர் வந்து ஆல் சைடு டைமண்ட் ஷீட் தான். கீழே மேலே சைடு எல்லாமே டைமண்ட் ஷீட் டிப்பர் தான். இந்த டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் புதுசு வாங்குறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே எடுத்துக்கலாம். Double door tipper, Salem type tipper. Tipper இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. டிப்பரோ டிப்பரோட பிளாட்ஃபார்ம்லாம் பாருங்கள். டபுள் ஷீட் டிப்பர் இது, சிங்கிள் வீல் கிடையாது, சிங்கிள் சீட்டு கிடையாது, டபுள் சீட்டு. நம்ம கட்டவண்டி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணலாம். இந்த டிப்பரோட ரேட்டு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், பம்பு எல்லாமே புது டிப்பர் வாங்குறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டயர் எல்லாமே மீடியமான கண்டிஷன், ரன்னிங்காக மட்டும்தான் கொடுக்குறாங்க, லோடுக்கு தாங்காது. இது சிங்கிள் வீலு சிங்கிள் டிஸ்க்கு தான், டபுள் வீலு போட முடியாது. இது சிங்கிள் வீலுக்காக மட்டும்தான் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு டபுள் வீலு வேணும் அப்படின்னா நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம், இல்லை ட அட்வான்ஸ் கொடுத்தா பண்ணி கொடுப்பாங்க. ஆல்ரெடி வர்றது எல்லாமே டபுள் வீல் கிடையாது, சிங்கிள் வீல் தான். இந்த டிப்பரோட ரேட்டு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. Salem type tipper, double wheel tipper, all side diamond sheet, pump capacity அஞ்சு டு ஏழு டன் வரைக்குமே சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஃபைனான்ஸ் வசதி கிடைக்காது. வண்டி இழுத்துட்டு போகிறதுக்கு வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு தான் உங்களுக்கு தான் வாடகை, டெலிவரி சார்ஜ் எல்லாம் நம்மளது கிடையாது. நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். டிப்பரோட ரேட்டு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். சேலம் டைப் டிப்பரு புதுசு, diamond sheet, all side diamond sheet thickness வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.